மது பழக்கம் இருப்பவர்களுக்கு பெரும்பாலும் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் நோய் வரும் என மருத்துவர் இளவரசி கூறுகிறார். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் மது பழக்கம் இல்லாதவர்களுக்கு நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் நோய் பரவி வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவர்களில் 100இல் 5 பேருக்கு கல்லீரல் முற்றிலும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. பிரக்டோஸ் எனப்படும் சர்க்கரை கல்லீரலால் மட்டுமே ஜீரணிக்க முடியும். ஒரு கட்டத்தில் இதன் அளவு மீறும்போது கல்லீரலால் இதனை ஜீரணிக்க முடியாது. அந்த கட்டத்தில் கல்லீரலில் இருக்கும் செல்கள் அனைத்தும் வீங்கிவிடும். இதனையும் மீறி தொடர்ந்து பிரக்டோஸ் எடுத்துக்கொண்டால் கல்லீரல் முழுவதுமாக பாதிக்கப்படும். ஆனால் முதல் நிலையில் இதன் அறிகுறிகள் தென்படாது. இறுதி கட்டத்தை எட்டும் போதுதான் வயிறு வலி, வீக்கம், இரத்த வாந்தி, மஞ்சக்காமாலை போன்றவை ஏற்படும். எனவே மது அருந்துதல் மற்றும் பிரக்டோஸ் எனப்படும் சர்க்கரையை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் இந்த பாதிப்பு ஏற்படும். அதிக இனிப்பு வகைகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் போன்றவற்றை நிறைய எடுத்துக்கொண்டால் ஆபத்து ஏற்படும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மேலும் பழங்களிலும் பிரக்டோஸ் இருப்பதால் அதனை ஜூஸ் எடுக்காமல் அப்படியே சாப்பிடலாம் என மருத்துவர் கூறியிருக்கிறார். மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் மற்ற பழங்களை சுமார் 150 கிராம் வரை சாப்பிடலாம்.